ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. அதாவது கன்னிராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கிரகங்களுடைய மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு கடவுள்களுக்கும்னு ஒவ்வொரு நாள், திதி, நட்சத்திரம் எல்லாமே உகந்ததாக இருக்கும். இப்படி பார்க்கையில் திதிகள்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதி அப்படின்னா அது அமாவாசையை தாங்க சொல்ல முடியும். ஏன்னா மற்ற எல்லா நாட்களிலுமே நீங்கள் எந்த ஒரு ஆலயத்துக்கு வேணாலும் போகலாம், அதாவது இறை வழிபாடுகள் வந்து செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம், எல்லாமே வந்து செய்யலாம். ஆனால் நம்மளுடைய மூதாதையர்கள்னு சொல்லக்கூடிய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாள் அப்படின்னா அது அமாவாசை மட்டும்தாங்க. இந்த அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் தான் நமக்கு பித்ருக்களுடைய தோஷங்களை வந்து போக்கி கொடுக்குது, குல சாபங்களை வந்து நீக்கி கொடுக்குது. ஸோ அதனால் கட்டாயமாக இந்த அமாவாசை நாளை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் குறிப்பாக தாய் தந்தையை இழந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனும் உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்ய தவறவே கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்ய தவறிய விஷயங்களானது உங்களை பாதிப்படைய செய்யாவிட்டாலுமே கூட கட்டாயமாக உங்களுடைய சந்ததியினர் அந்த பாதிப்பை வந்து அடைவாங்க. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம தெரிஞ்சே வந்து நிறைய பாவங்களையும் அல்லது வீணான சாபங்களையும் வாங்கி கொடுக்கக்கூடாது. அதனால் உங்களுடைய கடமைகளை நீங்கள் முறைப்படி வந்து செய்துக்கோங்க. பொதுவாக முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு அவங்களுக்காக நம்ம தர்ப்பணங்கள் கொடுக்கறது, திதி கொடுக்கறதெல்லாம் வந்து வழக்கமான ஒரு விஷயந்தான். ஸோ இதெல்லாம் செய்ய முடியாதவர்கள் உங்களுடைய வீட்டில் வந்து நீங்கள் அவங்கவுங்களுடைய குல வழக்கப்படி வந்து வழிபாடுகள் செய்யறதும் உண்டு. ஸோ அப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் முறைப்படி வந்து செய்துக்கோங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதிகளில் நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய பெரிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் எந்த இடத்துல போய் எந்த ஜாதகக்காரர்கள்ட்ட பார்த்தாலும் சரி, அல்லது புரோகிதர்கள்ட்ட போய் நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட கட்டாயமாக அவங்க சொல்லக்கூடியது இந்த அமாவாசை வழிபாடாக தான் இருக்கும். அதில் நம்ம கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அமாவாசைக்கு ரொம்பவே வந்து உகந்த நாள். அதை வந்து போக்குறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து செய்வாங்க. ஸோ பெரும்பாலும் நம்மளுடைய வீடுகளில் நம்ம பார்த்துருப்போம், எலுமிச்சை பழம் அறுத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசலில் வைப்பாங்க.
உப்பு பரிகாரம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் சாம்பிராணி தூபங்கள் போடக்கூடிய விஷயம்லாம் நடக்கும். மற்ற நாட்களில் செய்கிறாங்களோ இல்லையோ, பெரும்பாலும் அமாவாசைகளில் செய்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். அப்படி உங்களுடைய வீட்டில் அமாவாசையில் இது மாதிரியான விஷயங்கள் எதுவும் செய்திருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை செய்ய தவறு இருந்தால் இனி வரக்கூடிய அமாவாசைகளில் செய்யுங்க. கண் திருஷ்டி அப்படின்றது விரைவில் வந்து போகும். இப்படி ரொம்பவே சிறப்புகளோடு இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமாவாசையாக தாங்க வரக்கூடிய அமாவாசை இருக்குது. அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான அமாவாசை. ஏன்னா சூரிய பகவானுக்கு உகந்த மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடியது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள் தாங்க. ஸோ இந்த அமாவாசை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு அபூர்வமாக கடந்த மாதம் வந்த அமாவாசையில் சூரிய கிரகணமானது ஏற்பட்டது. இந்த முறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சித்திரை அமாவாசையானது பித்ருதோஷங்களை போக்கக்கூடிய அமாவாசைங்க. ஸோ முறைப்படி கட்டாயமாக வழிபாடுகள் செய்யுங்க. அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். சித்திரை அமாவாசை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அதாவது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா மூன்று மணி நாற்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முழு அமாவாசையாக ஞாயிற்றுக்கிழமை முழுக்க இருக்க போகுதுங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூணு மணிக்கே வந்து இந்த அமாவாசை திதியானது ஆரம்பமாயிடுது. அதனால் அந்த நாள் முழுவதுமே அமாவாசை இருக்குது. ஸோ நீங்கள் மதியத்து நேரத்துக்குள்ளே தர்ப்பணம் வந்து செய்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள சித்திரை அமாவாசைக்கான தர்ப்பணத்தை வந்து செய்து முடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது கட்டாயமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நல்ல மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. ஒரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய ரெண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில் ஒன்றாக சேரக்கூடிய நாளை தான் அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மேச ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தான் அமாவாசையானது ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்ட அமாவாசை காலத்தில் நிச்சயமாக வழிபாடுகள் செய்வது ரொம்பவே நல்லது. முன்னோர்களை வழிபாடுகள் செய்வது, முன்னோர்களை எண்ணி அவங்களுடைய பெயர்களில் வயதானவர்களுக்கு இந்த நாளில் தான தர்மங்கள் செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. பொதுவாகவே தான தர்மங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். ஏன்னா அவங்களுடைய பெயரை சொல்லி நீங்கள் ஏதாவது ஒரு பொருட்களை தானமாக வந்து கொடுத்து உதவுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று தருவதற்கு இதை விட ஒரு எளிமையான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடுகள் செய்கிறது இன்னுமே வந்து மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டாயமாக அமாவாசையில் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. தவறாமல் மாதம் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் போயிட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்களே வந்து நல்ல ஒரு மாற்றங்களை வந்து பார்க்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளை தவிர மற்ற நாட்களில் நீங்கள் வழிபாடுகள் செய்தாலுமே கூட பயனில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைச்சிட்டாலே போதுங்க, நமக்கு குலதெய்வத்தினுடைய ஆசி, இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசி எல்லாமே வந்து கிடைச்சிடும். பெரும்பாலும் பித்திருக்களுடைய தோஷங்கள் அப்படின்றது இருக்கவே கூடாது. அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் பித்திருக்களுடைய தோஷம் இருக்குது அப்படின்றத முதல்ல நீங்கள் செக் அவுட் பண்ணுங்கள்.
அப்படி ஒரு வேளை இருக்குது அப்படின்னா அதை முறைப்படி வந்து சரி செய்துக்கோங்க. ஏன்னா இந்த சாபங்களானது உங்களுடைய ராசியின் அடிப்படையில் நட்சத்திர ரீதியாகவோ சரி, உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் இருந்தது அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை நீங்கள் கட்டாயமாக வந்து அனுபவிக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய சந்ததியினர் அதை வந்து பார்த்துடுவாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த விஷயம் வந்து நடக்காமல் பார்த்துக்கிறதாங்க நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா, கன்னிராசி நேயர்கள் பெரும்பாலும் இந்த அமாவாசை நாள் நெருங்க நெருங்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு சில முக்கியமான முடிவுகளை எல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னா கூட உங்களால் கரெக்டாக வந்து எடுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய மனநிலை வந்து குழப்பமாக தான் இருக்கும். எதிர்பாராத விதமாக நிறைய விஷயங்கள், நிறைய வேலைகளை வந்து நீங்கள் ஒத்தி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க. குடும்பம், பணியிடம் இப்படி எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது சாதகம் இல்லாமல் தாங்க இருக்குது. அதனால் நிறைய விஷயங்களில் நீங்கள் பயன்கள் அப்படின்றத எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா இந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஏமாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற கால தாமதங்கள் அப்படின்றதாகும். ஸோ ஒவ்வொரு விஷயம் நடக்கிறதுக்குமே ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அப்படின்றது தேவைப்படுது. அதனால் நம்ம ஒரு சில மாதங்களில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகள் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அந்த மாதத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே முக்கியமானது. அப்படி தான் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களானது அமைஞ்சிருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இன்னும் நாலு நாள் தாங்க இருக்குது அமாவாசை வரத்துக்கு. இருந்தாலுமே இன்னிலிருந்தே இது போல நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ ஒரு அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறதுனால அரசாங்கம் தொடர்பான விஷயத்தில் முழுக்க முழுக்க கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுடைய கவனத்தை வந்து செலுத்தணும். ஏன்னா அரசாங்க விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஒருவேளை நீங்கள் விதி மீறுறீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஏன்னா பெரிய பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. ஒருவேளை திருமணமாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யுது. ஏன்னா திருமண வாழ்க்கையிலையும் பல சிக்கல்கள் உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். முறைப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் பிரச்சனைகளையும் இந்த கன்னிராசி நேயர்கள் இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வாழ்க்கை துணையோடையும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா பேச்சுக்கு பேச்சு, சண்டைக்கு சண்டைன்னு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பெரிய அளவில் பிளவுகளானது ஏற்பட்டுடும். ஸோ முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. அதோட எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பேச்சில் இனிமையை வந்து கடைப்பிடிக்கணும். உங்களுடைய செயலில் வந்து நிதானத்தை வந்து கடைப்பிடிக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செலுத்தக்கூடிய கூடுதலான கவனங்கள் தாங்க உங்களுடைய வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்தி கொடுக்கும். ஸோ கட்டாயமாக மறந்துடாதீங்க. கன்னிராசி நேயர்களுக்கு அமாவாசை நாட்கள் நெருங்க நெருங்க இது போன்ற ஆபத்துக்கள் அப்படிங்கிறது ஏற்படும்.
ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் கட்டாயமாக வந்து பார்ப்பீங்க. அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது, எது எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும், மேலும் அமாவாசை நாட்களில் கண் திருஷ்டி வந்து போவதற்கு செய்யக்கூடிய விஷயங்களை பற்றியும் கூட நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.